சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன் வீட்டில் இருக்கிறேனே. உன் வீட்டில் இருக்கிறேனா இல்லையா, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறேனா இல்லையா, இப்படி என்ற எண்ணங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் என்னை நீ வணங்கும் பொழுது நான் உங்களிடம் பேசுகிறேன், உங்களிடம் என் கவலைகளை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்கிறீர்களா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. நான் உங்களிடம்தான் பேசுகிறேனா என்ற சந்தேகம் உன் மனதிற்குள் இருக்கிறது. நான் இருக்கிறேன் என்றால் உன்னை சுற்றி இந்த ஒரு செயல்கள் நடக்கும். இதை வைத்தே நீ நான் இருக்கிறேனா இல்லையா என்று கண்டுபிடித்து விடலாம். முதலில் ஒன்று தெரிந்து கொள், நான் எங்கு இருக்கிறேனோ அங்கு நல்ல எண்ணங்கள் இருக்கும். நான் எங்கு இருக்கிறேனோ அங்கு தீய சக்தி இருக்கிறது. நான் இருக்கும் இடத்தில் நல்ல நறுமணம் இருக்கும். நீ வேண்டுமானால் ஒன்றை செய்து பார். என்னிடம் நன்கு வேண்டும் பொழுது நீ நன்றாக பார், ஏதோ ஒரு நல்ல நறுமணம் வரும். உன்னை சுற்றி நல்ல நறுமணம் வரும். அந்த நறுமணத்தை நீ பார்த்தே இருக்க மாட்டாய். அது அப்படி ஒரு நறுமணமாக இருக்கும். சாம்பிராணி வாசம், பூக்கள் நிறைந்த வாசம், இவை அனைத்துமே நான் இருக்கும் வீட்டில் என்றுமே இருக்கும். நீ பேசும்போது சில கெவுளிகள் சத்தம், அசரீரியான வாக்குகள், இவை அனைத்தும் உன்னை சுற்றி இருக்கும். கவலைகள் இருந்தாலும் காலப்போக்கில் அது மறைந்துவிடும். நீ வேண்டுமானால் நான் சொல்வதையெல்லாம் கவனித்துப் பார். நிச்சயமாக உன்னை சுற்றியும் அந்த நறுமணம் இருக்கும். நான் இருக்கும் இடத்தில் பூக்களின் வாசம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த இடத்தில் பூக்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தானாகவே என்னுடைய நறுமணத்தை வைத்து நான் இருக்கிறேனா இல்லையா என்று நீ முடிவு செய்து விடலாம். நல்ல அசரீரியான வாக்குகள் உனக்கு கிடைக்கும். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், வேறு எங்கும் இல்லை. உன்னுடைய கவலைகள் காலப்போக்கில் சரி செய்து விடுவேன். அதனால்தான் நான் இருக்கிறேனா இல்லையா என்ற சந்தேகம் வேண்டாம். அதுதான் நல்லது. சந்தேகத்துடன் பார்ப்பது இடத்தில் நான் இருப்பது கிடையாது. நம்பிக்கையோடு பார்க்கும் இடத்தில் நான் நிச்சயமாக குடிபுகுந்து உன்னை மென்மைப்படுத்துவேன். உன்னுடைய கவலைகளை எல்லாம் போக்குவேன். உன் கவலையை மறக்கச் செய்வேன். உன் வேண்டுதலை நிறைவேற்றச் செய்வேன். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.